சத்யாவுக்கு வந்த பிரச்சனை, முத்து சொன்ன வார்த்தை, ரோகிணிக்கு எதிராக மாறின அம்மா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணிக்கு எதிராக அவங்களுடைய அம்மா பேசுகிறாங்க. அதே போல் சத்யாவுக்கு காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பிரச்சனை வருது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு சப்போர்ட்டிவாக நிற்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணியினுடைய அம்மா கிருஷ்ண தத்து தர முடியாது அப்படிங்கிற மாதிரி முத்து அண்டு மீனாவை திட்டிட்டு வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க கிரிஷ் தன்னுடைய பாட்டிக்கிட்ட, ஏன் பாட்டி முத்து மாமாவையும் மீனாத்தையும் திட்டுனீங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரோகிணியோட அம்மா எனக்கு வர வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறமா மீனா நடந்ததை நினச்சி அமைதியாக நிற்க, விஜயா உங்கள் மருமக ரொம்ப சிறப்பாக கொல்லு நடத்திட்டா அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ண, அதுக்கு அண்ணாமலை நீ எதுவும் தப்பாக நினைக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்லிட்டு அவருமே கிளம்புறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கத்தில் ரோகிணியினுடைய அம்மா நடந்ததை நினச்சி கண் கலங்கிக்கிட்டு இருக்கும்போது வித்யா சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு வேண்டாமா நான் இப்போ தான் ரெண்டு மனசை காயப்படுத்திட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி வந்து நான் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நல்லா சாப்பிட்டு தூங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணியோட அம்மா எனக்கு நல்லது மட்டுமே நினச்ச மனசை நான் காயப்படுத்திட்டு கஷ்டப்படுறேன், எப்படி தான் உனக்கு நிம்மதியாக இருக்க தோணுதோன்னு தெரியல, இன்னைக்கு நானும் உன்னுடைய மகன் கிருஷும் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கிட்ட கோவப்படுறாங்க. அதுக்கு ரோகிணி என்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஏற்படுது. அப்போ வித்யா ரோகிணியை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அடுத்ததா மீனா மாடியில உட்காந்து தனியாக அழுதுகிட்டு இருக்கும்போது அங்கே முத்து வராரு. உன்னை உன்னை வீடெல்லாம் தேடிட்டு நான் வந்தேன், நீங்க உட்காந்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம மனசு கஷ்டப்படுத்தவே மாட்டாங்கன்னு நாம் ஒருத்தவங்களை நினச்சிருப்போம். ஸோ அவங்க நம்மளை அசிங்கப்படுத்தும் போது அதோட வலி மனசு உடஞ்சி போயிடுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மீனாவும் முத்துவும் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணி ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்து எனக்கு கிரிஷ் பாட்டி பேசுனது அவங்க பொண்ணு சொல்லி கொடுத்ததா அவங்க அப்படி பேசியிருப்பாங்கன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாரு. இதுக்கு மேலே நம்ம கிறிஷை பார்க்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்க, கண்டிப்பாக பார்க்கலாம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி முத்து ஆறுதல் சொல்ல, இதை கேட்டு ரோகிணி இவங்க அடங்கவே மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கோபப்படுறாங்க. அந்த நேரத்தில் அங்கே விஜயா வந்ததும் ரோகிணி சிக்னல் இல்லாதது போல நடிச்சிட்றாங்க. அப்போ விஜயா நான் இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. அவளே அழுதுட்டு இருக்கா, அவகிட்ட இப்படி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்டதும் அதுக்கு விஜயா அந்த பொம்பளை என்னவோ மகாராணி மாதிரி வந்து நடு வீட்டில் கத்திட்டு போறா, ஊர் பேர் தெரியாதவங்களை எல்லாமே வீட்டில் சேர்த்தா இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி விஜயா கோவப்பட்டதும் ரோகிணி ஆன்டி அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. நம்ம ஏன் அடுத்தவங்களை குறை சொல்லணும், இவங்க ஏன் குழந்தைய அடாப்ட் பண்ணிக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்து மீனா மேல பிரச்சனையை திருப்புறாங்க. அடுத்த நாள் காலையில மீனா தன்னுடைய அம்மாவோட வீட்டுக்கு வந்து அம்மா அம்மா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட, சீதா வந்து அம்மா காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு மீனாவோட முகம் வாடி இருக்கிறத பார்த்து என்ன ஆச்சு, வீட்டில் எதனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, மீனா ரோகிணியினுடைய அம்மா வீட்டில் பேசுகிறத பற்றி சொல்கிறாங்க. அதுக்கு சீதா அவங்க இப்படியெல்லாமாவா பேசுவாங்க, இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே முத்துக்கிட்ட நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஃபோன்லையும் திட்டு வாங்குறதுக்கா, அதெல்லாம் தேவையில்லை, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சத்யா வீட்டுக்கு வராரு. இப்போதான்டா காலேஜுக்கு போனேன், அதுக்குள்ளே எப்படி வந்த, கட்டடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி சீதா கேட்குறாங்க. சத்யா இல்லை எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன ஆச்சு, திரும்ப எதனா தப்பு பண்ணுனியா அப்படிங்கிற மாதிரி சீதா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அட்டண்டன்ஸ் இல்லைன்னு எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சத்யா அழுகுறாரு. அதுக்கு சீதா சத்யாவை போட்டு அடித்து, இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, நீ தான் படித்து வேலைக்கு போய் குடும்பத்தை பார்க்க போறேன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சத்யாவை போட்டு அடிக்க மீனா சீதாவை தடுக்கிறாங்க. அப்போது இனி அவ்வளோதான் என் படிப்பு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சத்யா அழுதுகிட்டே இருக்கும்போது முத்து அழுகே நிறுத்துடா, குழந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்க, இப்போ என்னடா நடந்து போச்சு, உனக்கு உங்கள் பிரின்சிபல் சொன்னால் எக்ஸாம் எழுத விடுவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி சத்யா கேட்டதும் நான் நடத்தி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஸோ இப்படியா இன்னையோட வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.